வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலக மக்களோட பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இந்த ரஷ்ய ஆக்கிரமிப்பு யுக்ரைனிய பகுதிகள் இருக்குல்ல, அங்க பொது வாக்கெடுப்பு ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Ukraine Russia கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சு கரெக்டா இன்னையோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு மாதங்கள் நிறைவடைஞ்சிருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அந்த கான்ஃபிளிக்ட் முடிஞ்ச பாடு இல்லை. இந்த நேரத்துல ஒரு பெரிய தகவல் ஒன்று கசிஞ்சிருக்கு. இது போல சமீபத்துல புட்டின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்ல, மிலிட்டரி மொபிலைசேஷன் சொல்லிட்டு, அதாவது மூன்று லட்சம் வீரர்கள் வரைக்கும் நாங்க புதுசா அணி திரட்ட போறோம், இவங்களை களமிறக்க போறோம்னு. இந்த அறிவிப்பு வெளியான உடனே ரஷ்யால இருக்க பல பேரும், அதுவும் குறிப்பா ஆண்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு ஓடுறதா ஒரு செய்தி வெளியே வந்துட்டு இருந்துச்சு பாருங்க. அந்த செய்தியை உறுதிப்படுத்துற மாதிரி இன்னும் நிறைய செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றா இப்ப வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதுல ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த ஜார்ஜியான்ற அண்டை நாடு இருக்குல்ல, ரஷ்யாவுக்கு அண்டை நாடு, அந்த நாட்டுக்குள்ள போறதுக்கு அவங்களுக்கு விசா வேணாம் இந்த ரஷ்யன்ஸ்க்கு. இதை அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லை, இந்த சாலை மார்க்கமாகவும் ரஷ்யால இருந்து ஜார்ஜியாவுக்கு சீக்கிரமா போயிடலாம். ஸோ இதனால இப்போ என்ன ஆகுதா, இந்த ரஷ்யா டு ஜார்ஜியா இந்த சாலை வலை அமைப்பு இருக்குல்ல, அங்க முழுக்க முழுக்க கார்கள் அணிவகுத்து நின்றுகிட்டு இருக்கான். இது சார்ந்த போட்டோஸும் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அத்தனை கார்களும் ரஷ்யால இருந்து ஜார்ஜியா நோக்கி புறப்பட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாருக்கும் இருக்க ஒரே பயம், எங்க இருந்து இந்த ரஷ்ய அரசு நம்மளையும் தூக்கி இந்த ராணுவ வீரர்கள்னு சொல்லி களமிறக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம உயிரை எடுத்துட போறாங்க அப்படின்ற பயத்துலதான் இவங்க ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி அந்த குறிப்பிட்ட புகைப்படம் வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. We are not ready to die for Putin அப்படின்ற ஒரு வாசகத்தை ஏந்தினபடியே தான் இவங்களாம் அங்கிருந்து சாரசாரியா தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி அந்த செய்திகளை மேற்குலக ஊடகங்கள் பயங்கரமா பிரசுரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொன்னு ஜார்ஜியா தாண்டி பாத்தீங்கன்னா ஃபின்லாந்துன்ற நாடு இருக்குல்லங்க, அதான் சமீபத்துல கூட நேட்டோல நாங்களும் சேர போறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க பாருங்க, அதே ஃபின்லாந்து தான். இந்த ஃபின்லாந்துக்கும் ரஷ்யால இருந்து சாலை மார்க்கமாவே நாம போயிட முடியும். ஸோ ஜார்ஜியாவுக்கு அடுத்தபடியாக ஃபின்லாந்தை நோக்கியும் ரஷ்யர்கள் பல பேர் இப்போ தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறதா அந்த செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுல விமான டிக்கெட்டுகள் சார்ந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்குங்க. அதாவது ரஷ்யால இருந்து வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் காரணமா பல ரஷ்யன்ஸும் விமான டிக்கெட்டுகளை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருந்ததுனால ஒரு கட்டத்துல ரஷ்யால விமான டிக்கெட்ஸ் எல்லாமே தீர்ற நிலை ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுல இருந்து அறுபத்தைந்து வயதிற்குட்பட்ட இந்த ரஷ்ய ஆடவர்கள் இருக்காங்களா, ஆண்கள், இவங்களுக்கு விமான டிக்கெட் விற்க கூடாதுன்னு ஒரு புதிய விதி கொண்டு வரப்பட்டிருக்கிறதா ஒரு பெரிய தகவல். இந்த எல்லா தகவல்கள் சார்ந்தும் ரஷ்ய அரசு கிட்ட கேட்டா அவங்க சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா? இது எல்லாமே மிகைப்படுத்தப்பட்ட தகவலுங்க. இது போல மிலிட்டரி மொபிலைசேஷன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டா பேனிக்கான சுச்சுவேஷன் ஏற்படும் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்காக எங்க நாட்டுல இருக்க ஆண்கள் எல்லாருமே வேற நாடுகளுக்கு ஓடுறாங்கன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணப்பட தகவல்னு ரஷ்யா சொல்லுது. அண்ட் இதை சார்ந்து ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் செர்ஜி ஷோய்கு என்ன சொல்றாப்ல, நாங்க ஏதோ பொதுமக்களை அணிதிரட்டிக்கிட்டு இருக்க மாதிரி பல பேர் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது, நாங்களும் யுக்ரைனர்களும் ஒண்ணு கிடையாது.
ஏற்கனவே ஆயுதப்படையில சர்வீஸ் பண்ணியிருப்பாங்களே, இவங்களை தான் நாங்கள் அதிகப்படியாக எடுக்கிறோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை, இவங்க எல்லாருமே வந்தாங்கனாக்கா வாலண்டியரா நாங்கள் அவங்கள அணிதிரட்டல் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறோம். மற்றபடி மேற்குல ஊடகங்கள் சொல்றது எல்லாமே பச்சை பொய்யுங்க அப்படின்னு ஷோய்கு சொல்றாரு. ஓகே, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க பாருங்க புகைப்படம். இதை சார்ந்து இன்னும் நிறைய புகைப்படங்கள் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு இப்போ. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை, ukraine ல ஒரு பெரிய ரெஃபரண்டம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்க இந்த செகண்ட் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ரஷ்யாவோடு நாம யுக்ரைனிய நிலப்பரப்புகளை இணைக்கலாமா இணைக்க கூடாதா? இந்த ரஷ்யர்கள்லாம் யுக்ரைனுக்குள்ள போயிட்டு பல பகுதிகளை ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்களே அந்த நிலப்பரப்புகளை. இந்த வாக்கெடுப்பு எங்க நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? சாட்சாத் அதே ukraine ல தான், ரஷ்யா ஆக்கிரமிப்பு யுக்ரைனிய பகுதிகளில். இது ஆக்சுவலாக அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்குல்ல, இது மாதிரிலாம் நடக்கல, வாக்குச்சீட்டு முறையில நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யால இடம் பெயர்ந்திருப்பாங்க பாத்தீங்களா, இந்த ukraine russia கான்ஃபிளிக்ட்னால ukraine ல இருந்து பல மக்கள் ரஷ்யாவுக்கு வெளியேறதா சொல்லப்படுது பாருங்க. ஆனா மேற்குலக ஊடகங்கள் சொல்றது மக்கள் அங்கிருந்து வெளியேறல, ரஷ்யர்களால அவங்க கடத்தப்பட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் குழப்பம் போயிட்டு தான் இருக்கு, அதை விட்டுருங்க. ரஷ்யால இடம்பெயர்ந்திருக்க யுக்ரைன்கள் கிட்டயும் இதே வாக்குப்பதிவு நடக்குதான். என்னங்க, ukraine நிலப்பரப்புகளை ரஷ்யாவோட சேர்த்தலாமான்னு சொல்லிட்டு. ukraine ஓட நான்கு பகுதிகள் சார்ந்துதான் இந்த பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு இருக்கு. இதுல ரஷ்யாவோட கிழக்கு பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பகுதிகள், ஒன்னு லுஹான்ஸ்க், இன்னொன்னு டோனட்ஸ்க். இந்த ரெண்டு பகுதிகளும் சேர்ந்த நிலப்பரப்புக்கு பேர் தான் டான்பாஸ். அடுத்து ukraine ஓட தெற்கு பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கெர்சான் அண்ட் ஜாபரூஷியா. இந்த லூஹான்ஸ்க் டானட்ஸ்க் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாக்குச்சீட்டு இருக்குல்ல, இதுல அச்சடிக்கப்பட்டிருக்க மொழி ரஷ்ய மொழி மட்டும்தான். இதுவே இந்த ஜாபரூஷியா கெர்சான் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க நடந்துட்டு இருக்க பொது வாக்கெடுப்பு சார்ந்த வாக்குச்சீட்டுல யுக்ரைனியன் லாங்குவேஜும் ரஷ்யன் லாங்குவேஜும் இடம் பிடிச்சிருக்கு. ஏன்னா ரஷ்யா ஏற்கனவே ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க. இது போல டான்பாஸ் அப்படின்ற பகுதி சுதந்திர பகுதி மாதிரி அறிவிச்சு லிட்டரலா ரஷ்யாவோட இணைப்புன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனாலதான் அங்க ரஷ்யன் மொழியும் இங்க ஜாபரூஷியா கெர்சான்ல இந்த ரெண்டு மொழிகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி மூணுல இருந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து நாட்களுக்கு இந்த ரெஃபரண்டம் நடக்குது, பொது வாக்கெடுப்பு. இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஃபிஷியா இருக்கும் உங்களுக்கு. அதாவது நம்ம ஊர்லாம் வாக்கெடுப்பு நடக்குது அப்படின்னா வாக்கு மையம் இருக்கும், நாம அங்க போய் தான் வாக்குகளை பதிவு பண்ணுவோம். ஆனா இங்க பாத்தீங்களா, இவர் நிக்கிறவர் ரஷ்யன் சோல்ஜர். இவர் என்ன பண்றாப்புல, ஒரு கையில ஆயுதம், இன்னொரு கையில வாக்குப்பெட்டியை ஏந்திக்கிட்டு இந்த ரஷ்யா ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த நான்கு பகுதிகள் இருக்கு பாருங்க, பொது வாக்கெடுப்புக்கு உட்பட்ட பகுதிகள், அங்க இருக்க மக்களை வீடு வீடா போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு நாங்க பாக்ஸ் ஓட்டு போடுங்க, இந்த ukraine நிலப்பரப்புகளை ரஷ்யாவோட சேர்க்கலாமா வேணாமா, நீங்க உங்களோட வாக்கை பதிவு பண்ணுங்கன்னு இப்படிதான் எல்லாம் அங்க வீடு வீடா போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயமே மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. என்னப்பா இது வாக்கெடுப்புன்னு சொல்லிட்டு நீங்களே வீடு வீடா போயிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது அப்படின்னு பல ஊடகங்களை கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சது. இதை சார்ந்த ரஷ்ய அரசு ஊடகம் என்ன இப்ப பதில் சொல்லியிருக்குன்னா, ஆக்சுவலா யுக்ரைனிய மக்கள் மேல ரஷ்ய அரசுக்கு அவ்வளோ பெரிய அக்கறை இருக்கு, அவங்களோட பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம் நாங்க பாக்குறோம். நாங்க மட்டும் வாக்குப்பதிவு மையத்தை ஒண்ணு அமைச்சிட்டா அங்க ஏதாவது நாச வேலை நடந்துருச்சுன்னா, யாராவது தாக்குதல் நடத்தி அங்க வாக்களிக்க வர்ற மக்கள் உயிருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் நேர்ந்துச்சுன்னா, அதனாலதான் எங்களோட வீரர்களே நாங்க வீடு வீடா அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் இதுதான். மற்றபடி பல ஊடகங்கள் சொல்ற மாதிரி நாங்க வேற எந்த உள்நோக்கத்துக்காகவும் மக்கள் வீடுகளை தேடி போறோம்னு சொல்றாங்க. ஊடகங்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய கிளாஷ் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஜி செவன் நாடுகள் இருக்குல்லங்க, அந்த அமைப்பு ஒரு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கு. அதாவது இப்படி ஒரு வாக்கெடுப்பு தேவையான்னு கேட்குறாங்க ரஷ்யன்ஸை. ரஷ்யாவே வாக்குகளை என்ன போகுது, அதாவது இந்த நிலப்பரப்பை இந்த நாடுக்குள்ள சேர்க்கலாமா இல்லையான்னு அந்த குறிப்பிட்ட நாடே வாக்குகள் சார்ந்து எண்ணுதுன்னா அங்க என்ன ரிசல்ட் வரும்? கண்டிப்பா ரஷ்யாவுக்கு சாதகமாக தான் ரிசல்ட் வரப்போகுது. போலி வாக்குகளை நிரப்பியே ரஷ்யா எப்படி இருந்தாலும் ஜெயிச்சதா சொல்லதான் போகுது. என்னதான் மக்கள் வாக்களிச்சாலும் அதை திருத்தி அப்படியே அவங்க ஏதோ ரஷ்யாவுக்கு ஃபேவரா வாக்களிச்ச மாதிரி தான் அந்த அரசு சொல்ல போகுது. இப்படி மக்களை வீடு வீடா போயிட்டு மிரட்டி ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அதன் மூலமா ஒரு வாக்குப்பதிவை நடத்தி தேர்தல் முடிஞ்சு அது மூலமா ரிசல்ட் வந்துச்சுன்னா இது முழுக்க முழுக்க மேனிப்புலேட்டட் ரிசல்ட்டா மட்டும்தான் இருக்குன்னு ஜி செவன் நாடுகள் இப்ப பயங்கரமா கொந்தளிச்சிருக்கு. இதுக்கு நடுவுல கெர்சானை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட மேற்குலக ஊடகம் ஒண்ணு ஒரு பேட்டி எடுத்ததா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெஃபரண்டம் சார்ந்த வாக்குச்சீட்டு இருக்குல்ல, இதுல ரஷ்யாவுடன் இணைய விருப்பம் அப்படின்ற ஆப்ஷனும் ரஷ்யாவுடன் இணைய விருப்பம் இல்லை அப்படின்ற ரெண்டாவது ஆப்ஷன் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கான். இதுல இணையலாம் அப்படின்ட்டு எந்தெந்த வாக்குகள்லாம் டிக் பண்ணப்படுதோ அந்த வாக்குகளை மட்டும்தான் ரஷ்யன்ஸ் என்றாங்க. மற்றபடி இணைய வேண்டாம்னு யார் யாரெல்லாம் வாக்குப்பதிவுல சொல்லியிருக்காங்களோ அந்த வாக்குகளை அவங்க என்றதே கிடையாது. ஆக்சுவலா இங்க யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஆக்கிரமிச்சிருக்க பகுதிகளில் இருக்க மக்கள்ல மூணு சதவீத மக்கள் மட்டும்தான் ரஷ்யாவுக்கு ஃபேவரா இருக்காங்க. மற்றபடி தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களும் ukraine அரசுக்கு தான் ஃபேவரா இருக்கிறதா சொல்லியிருக்காராம். எங்களையும் இராணுவத்துல அவங்க சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு அச்சம் எங்களுக்கு அதிகமா இருக்குன்னு அந்த குறிப்பிட்ட கெர்சான் பகுதியை சேர்ந்த நபர் சொல்லியிருக்கிறதா இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த கெர்சான் பகுதியும் இந்த பொது வாக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்கு பாருங்க, நான்கு பகுதிகள், அதுல ஒண்ணு, அதை யாரும் மறந்துடாதீங்க. இவர் சொல்ற இந்த விஷயம் கவனிச்சு பாத்தீங்களா? அதாவது இப்ப இந்தியாவுக்குள்ள வேற ஒரு நாட்டோட ராணுவம் களமிறங்கி அவங்க நம்மளுடைய நிலப்பரப்புகளை பிடிச்சிக்கிட்டு அங்க ரெஃபரண்டம் நடத்துறான்னு வச்சுக்கோங்க. இந்தியர்களாகிய நாம் என்ன பண்ணுவோம்? நம்ம நாட்டு கூடயே சேர்ந்து இருக்கணும்னு சொல்லுவோமா? இல்லைன்னா நம்மளை ஆக்கிரமிச்சிருக்க நாடு இருக்குல்ல அந்த நாடு கூட சேருவோம்னு சொல்லுவோமா? ஸோ இப்பவே மக்கள் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும் இது என்னவா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. நிதர்சனம் ஒரு மாதிரி இருக்கு, ஆனா அரசியல் விளையாட்டு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இயூ யூரோப்பியன் யூனியன் இப்ப பகீர் கலப்புற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது விளாடிமிர் புட்டின் சொல்லியிருந்தார்ல சமீபத்துல, இந்த ரெஃபரண்டம் சார்ந்தும் அணு ஆயுத பயன்படுத்தல் சார்ந்தும் புட்டினோட அந்த பேச்சை உலக மக்கள் சீரியஸா எடுத்துக்கணும். நாம் இதை மட்டும் லேசா எடுத்துக்கிட்டா நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை. ஒருவேளை அவர் சொன்னபடி அணு ஆயுதத்தை பிரயோகப்படுத்திட்டாருன்னா அவ்வளவுதாங்க. ஏன்னா விரக்தியில இருக்கிற ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு வேணாலும் எக்ஸ்ட்ரீமுக்கு போவாரு. ஆல்ரெடி ukraine ல ரஷ்யா படம் பின்வாங்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிறப்ப புட்டின் அவர்கள் அணு ஆயுதம் சார்ந்த எச்சரிக்கை விடுத்திருக்காருன்னா கண்டிப்பா அவர் அதை பிரயோகிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்மளால அலர்ட்டா இருக்கிறது நல்லதுன்னு யூரோப்பியன் யூனியன் சொல்லியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி அமெரிக்க அரசு ஒரு வேலையை பார்த்து விட்டு இருக்குங்க. ஆக்சுவலா இதை நான் மக்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா கவர்மெண்ட் அந்த வேலையை பண்ணிருக்கேன், ஸோ சொல்லிடுறேன், மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு. ஒரு வேளை அணு ஆயுதம் அப்படின்ற ஒண்ணு வெடிச்சிருச்சு அப்படின்னா மக்கள் என்னென்னலாம் செய்யணும் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வழிகாட்டு நெறிமுறைகளை அமெரிக்க அரசு வெளியிட்டிருக்கு, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு சொல்லிட்டு. இதுல முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அணு ஆயுதம் வெடிச்சிருச்சு அப்படின்னா இந்த தலைக்கு நம்ம குளிக்கிறப்ப ஷாம்பு போடுவோம்ல, நீங்கள் ஷாம்பு போடுங்க, பட் அதுக்கப்புறமா கண்டிஷ்னரை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க அந்த குறிப்பிட்ட கைட்லைனில். ஏன்னா ஷாம்புன்றது நம்ம தலையில் ஒட்டியிருக்க தேவையில்லாத தூசிகளை அகற்றி விட்டுடும். ஆனால் கண்டிஷ்னரை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது உங்களோட மயிரிடை இருக்குல்ல, அதில் ஃபுல்லாக சேர்ந்துரும். இன்கேஸ் அணுக்கதிர்கள் உங்கள் தலைமுடியில் இம்பாக்டை ஏற்படுத்துதுன்னா அதை அப்படியே முடியில ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரியே நல்லா கெட்டியாக இந்த கண்டிஷ்னர்லாம் பிடிச்சு வச்சுக்கும். அது நம்ம உடல்நலத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ அதனால ஷாம்பு போடுங்க, கண்டிஷ்னர் போடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. செங்கல், கான்கிரீட் இது போல கட்டடங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. கண், மூக்கு, வாய் இந்த பகுதிகளை தொடுறதை தவிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அணுத்துகள்கள் நம்மளுக்கே தெரியாம நம்ம கைகளில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நாம இந்த கண் பகுதியோ இல்ல வாய் பகுதியோ இல்ல மற்றதுனா துளைகள் இருக்க பகுதிக்கிட்டே கொண்டு போனா அந்த அணுத்துகள்கள் நம்ம உடம்புக்குள்ள டிராவல் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த வேலையை பண்ணுங்கன்றாங்க. கிட்டத்தட்ட வைரஸ் ஸ்ப்ரெடிங் அப்ப சொன்னாங்க பார்த்தீங்களா, கொரோனா ஸ்ப்ரெடிங் அப்ப அதே தான் இங்கேயும் சொல்றாங்க. அண்ட் அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா உடனே குளிச்சிருங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் இந்த நேரத்துல தேவையில்லைன்றதான் நம்மளோட தனிப்பட்ட கருத்தா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அமெரிக்கா இப்ப இந்த வேலையை பார்த்திருக்காங்கன்னா புட்டின் சொன்னதை இவங்க உண்மையாக்க முயற்சி பண்றாங்களோ அப்படின்ற ஒரு ஐயம் நமக்கே எழுது. நம்ம இந்தியாவும் ரஷ்யாவும் எந்த அளவு நட்புறவு கொண்ட நாடுகள்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஆனா சமீப காலமா நடந்துகிட்டு இருக்க எஸ்கலேஷன்ஸ் ஒன்னுத்தையே பாக்குறப்ப இந்தியா வேர்சஸ் ரஷ்யா அப்படின்னு தான் பார்க்க தோணுது. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்துல உஸ்பெகிஸ்தான்ல இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்துட்டு இருந்தப்ப புட்டின் அவர்கள் முகத்துக்கு நேரா ஒரு விஷயத்த சொன்னாரு. இது போருக்கான சகாப்தம் அல்ல, இது அதுக்கான டைம் இல்லை, ஸோ உடனடியாக நிறுத்தினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இதுக்கு புட்டின் அவர்களை ரியாக்ட் பண்ணாப்ல, கோபமா கிடையாது, சிரிச்சுக்கிட்டே தான் ரியாக்ட் பண்ணாரு. எனக்கும் விருப்பம் தான், நான் கண்டிப்பா பண்றேன், இந்தியாவும் பல முறை என்கிட்ட போன்ல சொல்லியிருக்கீங்க, நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை தாண்டி இப்ப ஐநா பாதுகாப்பு சபையில ஒரு கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அதுல நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துக்கிட்டு பேசினாப்ல. இவரும் லிட்ரலா ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுக்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. லிட்ரலா அப்படியே ஓப்பனா அடிச்சிட்டான்னு சொல்ல முடியாது, எடுக்கிற மாதிரி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இந்த ரெண்டு நாடுகளும் பகைமையை நிறுத்தணும்னு சொல்றாரு. russia அண்ட் ukraine பேச்சுவார்த்தைக்கு இந்த ரெண்டு நாடுகளும் திரும்பணும். பிரதமர் சொன்னது போல இது போருக்கான நேரம் அல்லன்னு சொல்றாரு. பிரதமர் அவர் மென்ஷன் பண்றது நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை. போரால சர்வதேச நாடுகள் ஆழ்ந்த வருத்தத்துல இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நாம பொருளாதாரத்துல மீண்டு வர்றது பெரிய விஷயம். ஸோ இப்போதைக்கு இந்த போருக்கான நேரம் இல்லை, நிறுத்தினா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இந்தியாவோட இந்த மூவ் இருக்குல்ல, ரஷ்யாவுக்கு எதிராக லேசா திரும்புற மாதிரி இருக்க மூவ், இது யாருக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ இல்லையோ, மேற்குலக நாடுகள் குறிப்பா அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் இந்த மூன்று நாடுகளுக்கும் சம மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. ஓகே, நம்ம இவ்வளோ நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம் இந்தியாவை எப்படியாச்சும் வளைக்கணும்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பக்கம் வர மாதிரி இருக்கேன்ட்டு இந்த பக்கம் இந்த கேங்ல அவ்வளோ சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா இன்னும் போகல, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவுல அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஒரு ஆசையை காமிச்சிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஐநா பாதுகாப்பு சபையில இந்தியா, ஜெர்மனி, ஜப்பான் இந்த மூன்று நாடுகளும் ஜொலிக்கணும் இதுக்கப்புறம். ஸோ அதனால இந்த மூன்று நாடுகளும் நிரந்தர உறுப்பினர்களா மாறுவதற்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு வழங்கிட்டு இருக்கு. இப்ப அந்த ஆதரவை ரொம்ப ஆழமா வழங்குதுன்னு பைடன் சொல்லியிருக்காரு. ஸோ ஜெய்சங்கர் அவர்கள் யூஎன்எஸ்சியில பேசுனதுக்கும் பைடன் சொல்லியிருக்க இந்த விஷயங்களுக்கும் சம்பந்தம் இருக்குமா இல்லையான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு டவுட் வரும், அது என்னப்பா ஐநா பாதுகாப்பு சபை அவ்வளோ பெரிய அமைப்பா, இதுல நிரந்தர உறுப்பினராக இருந்தாங்கன்னா அவ்வளோ கெத்தா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே கெத்து தாங்க. இந்த அவெஞ்சர்ஸ் படம் பார்த்துருப்பீங்களே, சூப்பர் ஹீரோஸ்லாம் ஒரு பக்கம் இருப்பாங்க, இந்த உலகத்தை காக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வில்லனை காமிச்சிருப்பாங்க. இப்போ வில்லனா சித்தரிக்கப்பட்டு இருக்கிறது நிஜ வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா Russia, it means Vladimir Putin. இன்னொரு பக்கம் அவெஞ்சர்ஸா பார்க்கப்பட்டு இருக்கிறது ஐநாவோட பாதுகாப்பு சபை. இந்த ஐநாவோட பாதுகாப்பு சபையில ஒட்டுமொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை பதினஞ்சு. இதுல பத்து உறுப்பு நாடுகள் பார்த்தீங்கன்னா நான் பெர்மனன்ட் மெம்பர்ஸ்னு சொல்லுவாங்க. மிச்சம் இருக்க அஞ்சு உறுப்பு நாடுகள் பார்த்தீங்கன்னா அதுதான் நிரந்தர உறுப்பு நாடுகள்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து உறுப்பு நாடுகள் என்னென்ன விஷயங்கள்லாம் தீர்மானங்களா கொண்டு வராங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தோட பாதுகாப்பே அமையும். அப்படி பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் டீம் இந்த யூஎன்எஸ்சி பதினைந்து நாடுகள், இதுலயே ஹை லெவலில் இருக்கிற டீம் தான் அந்த ஐந்து நிரந்தர உறுப்பினர்களை கொண்ட பெர்மனன்ட் மெம்பர்ஸ் டீம். இதை பி ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. It means permanent ஃபைவ்னு அர்த்தம். அந்த பி ஃபைவ் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா China, France, Russia, U K and U S. இந்த ஐந்து நாடுகளுக்கு இருக்க ஒற்றுமை என்ன தெரியுமா? இந்த ஐந்து நாடுகளுமே ரெண்டாம் உலக போர்ல வெற்றி பெற்ற நாடுகள். சம சிங்கில். அண்ட் இந்த ஐந்து நாடுகள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அணு ஆயுதங்கள் கையிருப்பு செழித்தோங்கி காணப்படுது. அதுவும் குறிப்பாக russia கிட்ட, நான் உங்களுக்கு சொல்லியா தெரியணும், உலகத்திலேயே அதிகப்படியான அணு ஆயுதங்களை வச்சிருக்க நாடு russia தான். இந்த ஐந்து நாடுகளுக்கு இருக்க இன்னொரு ஒற்றுமை பார்த்தீங்கன்னா இந்த பி ஃபைவ் கண்ட்ரிஸ் கிட்ட மட்டும்தான் வீட்டோ பவர் இருக்கும். இந்த யூஎன்எஸ்சில நிரந்தர உறுப்பு நாடுகள் எது எதுவோ அதுங்க கிட்ட மட்டும்தான் இந்த பவர் இருக்கும். இந்த பவரை வச்சு என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம நாட்டுக்கு ஏதோ ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐநா பாதுகாப்பு சபையில அந்த தீர்மானத்தை நம்மளால கீழ் பண்ண முடியும். அதாவது அந்த தீர்மானத்தை நீர்த்து போக செய்ய முடியும். அவ்வளோ பெரிய பவர் தான் இந்த வீட்டோ பவர். இந்த வீட்டோ பவர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்தியா இந்த ஐநா பாதுகாப்பு சபையில நிரந்தர உறுப்பு நாடா அங்கீகரிக்கப்படணும். அப்படி அங்கீகரிக்கப்பட்டா எவ்வளோ பெரிய பெனிஃபிட் இப்போ உனக்கு புரியும் நம்புறேன். ukraine russia கான்ஃபிளிக்ட்ன்ற ஒரே ஒரு களம் சார்ந்து மட்டுமே எவ்வளோ பெரிய உலக அரசியல் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. இந்த பதட்டத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இன்னொரு செய்தியை இப்போ வலம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அது யாரும் கன்ஃபார்ம் பண்ணல, பட் வலம் வந்துகிட்டு இருக்கு பெருசா. இந்த சீன அதிபர் xi jinping இருக்கார்ல, அவரை கைது பண்ணிட்டதாகவும் அவர் வீட்டு சிறையில வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் இந்த பிஎல் இருக்கு பாருங்க, பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி, சைனால சீன ராணுவம், இவங்க அந்த நாட்டோட ஆட்சியை கைப்பற்றிட்டதாகவும் ராணுவ தளபதி தான் அடுத்து சைனாவோட அதிபரா மாற போறார் அது இதுன்னு ஒரு பெரிய தகவல் வலம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பெரிய ஹேஷ்டாக்லாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது. இன்னும் அந்த நாட்டு அரசு இதை உறுதிப்படுத்தி சொல்லலை, இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குன்னு. இன்கேஸ் இது ஒருவேளை உண்மையா இருந்துச்சுன்னா ukraine russia இஷ்யூவை விட சைனா இஷ்யூ சார்ந்துதான் நம்ம எல்லாருமே பெருசா பேசியே ஆகணும். ஏன்னா இந்தியாவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்த வல்ல நாடா சைனா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. பார்க்கலாம், இன்கேஸ் அந்த விஷயம் உண்மையா இருந்துச்சுன்னா அதை பத்தியும் தனி வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.